Russia Ukraine இடையே கடந்த மூன்று ஆண்டுகளாக போர் நிலவி வருகிறது. இதில் இரண்டு நாடுகளுக்கும் அதிகளவில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இந்நிலையில் சவுதி அரேபியாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முப்பது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு உக்ரைன் ஒப்புக்கொண்டது. இதையடுத்து ரஷ்யாவும் இதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும், இல்லையென்றால் பொருளாதார ரீதியில் பெரும் விளைவை ரஷ்யா சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்தார். இந்நிலையில் இது தொடர்பாக பேசிய ரஷ்ய அதிபர் புட்டின், உக்ரைன் உடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்கிறோம், ஆனால் அது நீடித்த அமைதிக்கு வழிவகுக்க வேண்டும். மேலும் இந்த போருக்கான மூல காரணத்தை அகற்ற வேண்டும் என்ற நிலையை தொடர்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். இந்த அமைதி பேச்சுவார்த்தையை முன்னெடுத்துள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் இந்த பிரச்சினை தொடர்பாக இந்திய பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங், பிரேசில் அதிபர் லூயிஸ் லூலா டா சில்வா ஆகியோர் முன்னெடுத்த உன்னதமான முயற்சிக்கும் நன்றி என்று புட்டின் தெரிவித்துள்ளார்.